ஹாய் மக்களே, welcome to US Trendz. அடடடடா, மார்னிங்கே இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஸ்டார்ட் மியூசிக்கில் மீண்டும் நம்ம வீக்கா team. Yes, next week Sunday நம்ம மகாநதி டீமில் நிறைய பேர் ஸ்டார்ட் மியூசிக் வந்திருக்காங்கங்க. சகலை பாய்ஸ் 3 பேர், பசுடாடி, தாத்தா, காவேரி, கங்கா, யமுனா, சாரதாமா, ராகினின்னு மொத்தம் 10 பேர் வந்திருக்காங்க. வழக்கமாக 3 பேர் தான் ஒரு டீமில் இருப்பாங்க. இந்த டைம் 5 பேருங்க. வேறு லெவல் ஃபன்னி எபிசோடாக இருக்க போகுது. இதெல்லாம் விட இன்னொரு சம்பவம் நடந்துச்சு பாருங்க. வீக்காவோட க்யூட் மொமெண்ட்ஸ், வாவ், அவ்வளோ அழகுங்க. சந்தோஷ் சுப்ரமணியமில் ஜெனிலியா ஹீரோவை முட்டுற சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க 2 கண்ணு பத்தாதுங்க, 2 கண்ணு பத்தாது. காவேரி விஜயை முட்டிட்டு அழகாக ஓடுவாங்க. அதுக்கு விஜய் அப்படியே மயங்கி சாய்வார் பாருங்க. 1000 தடவை பார்த்தாலும் சலிக்காதுங்க. நான் ஆல்ரெடி 50 தடவைக்கு மேலே பார்த்துட்டு தான் வீடியோ போடவே வந்தேன். இப்போ மறுபடியும் போய் அந்த வேலை தாங்க பார்க்க போகிறேன். 2-3 நாளுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் மியூசிக்கு வீக்கா டீம் போயிருக்காங்க நியூஸ் கிடச்சிது. பட் என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, அதான் வீடியோ போடலைங்க. பட் இப்போ அஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இன்னும் 1 வீக்கு நம்ம யாரும் தரையிலேயே இருக்க போகிறதில்ல, வானத்தில் மிதந்துட்டு தான் இருக்க போகிறோம். நான்லாம் ஆல்ரெடி சந்தோஷத்தில் மிதக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. சீக்கிரமாக என் கூட வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. விஜய் டிவிலேருந்து ஸ்டார்ட் மியூசிக் ப்ரமோ வரும், அதுக்காக வலிமேல் விழி வைத்து காத்துட்ருக்கேங்க. வந்ததும் ஓடி வந்து வீடியோ போட்டுருவேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.